அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான அதே சமயத்தில் ஒரு எளிய விஷயம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக ஒரு அமோகமான பணவரவு இந்த வருஷத்தில் போன வருஷம்லாம் இல்லாத அளவுக்கு ஒரு பணவரவை, ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை, ஒரு செல்வ செழிப்பை சீராக இருக்கும். அந்த பணம் ரொட்டேஷன் அப்படிங்கிறது சீராக இருக்கும். பண தடைகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். இன்றைக்கி வந்து 2/1/2026 வெள்ளிக்கிழமை, மார்கழி பௌர்ணமி திதி. இந்த பௌர்ணமி திதியானது இன்றும் இருக்கின்றது, நாளையும் இருக்கின்றது. இன்று இரவு முழுமையாக பௌர்ணமி திதி இருக்கின்றது. நாளை வந்து இரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரதமை வந்துடும். இன்று மாலை 6 மணிக்கு மேலே ஆரம்பிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திதி நாளை மதியம் ஒரு 3 மணி வரைக்கும் இருக்குதுங்க. ஸோ வந்து நம்ம இன்று இரவு அந்த பௌர்ணமி நில ஒளியில் அந்த மூன் லைட்டில் சில மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்பொழுது நம்முடைய வாழ்க்கையை நாம் பல வகையில் மேம்படுத்தி கொள்ளலாம். ஒவ்வொரு மாதம் பௌர்ணமியிலும் அந்த நிலவோட வெளிச்சம் நம்ம உடம்பு மேலே படுவது அப்படிங்கிறது நல்லது. அதனால தான் அந்த காலத்திலிருந்தே பௌர்ணமி அப்படின்னா நீங்கள் கிரிவலம் செல்லுங்க. மலை சார்ந்த கோவில் இருக்கும்ல, அங்கே கிரிவலம் போனீங்கன்னா அந்த இரவு நேரத்தில் அந்த நிலவோட ஒளி நம்ம மேலே படும்பொழுது யாரெல்லாம் குழப்பமான மனநிலை, பயம், பதட்டம், எப்பொழுதும் ஒரு தோல்வி மனப்பான்மையோட மனது சரியில்லாத நிலைமையில் இருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மனம் வந்து தெளிவு பெறும். என்னடா வாழ்க்கை இது, நம்மெல்லாம் எதுக்கு தான் வாழறோமோ அப்படின்னு சில பேர்லாம் எப்போவுமே மனசில் ஒரு தைரியம் இல்லாமல் பேசுவாங்க. அவங்கெல்லாம் அவசியம் இந்த பௌர்ணமி நில ஒளியில் கொஞ்ச நேரம் நீங்கள் கிரிவலம் போலனாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் அமர்ந்து அந்த நிலவை பார்த்து எனக்கு தெளிவான மனதை தா, எனக்கு தைரியமான மனதை தா, எந்த ஒரு சூழலிலும் நான் வந்து குழப்பம் அடையக்கூடாது. ஒரு குடும்பத்தோட தலைவரே இப்படி குழம்பி ஒரு தோல்வி மனப்பான்மையோடு பயத்தோடு இருந்தார்னா அந்த வீட்டில் அவருடைய மனைவி அவங்க குழந்தைகளோட நிலைமையை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் எப்படி வந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கும். ஸோ தெளிவான மனசு இருந்தாலே வாழ்க்கையில் நம்ம தொட்டதெல்லாம் வெற்றி தான். அதனால் நிலவோட சந்திரனோட பரிபூர்ண அருள் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வேணும். அந்த அருள் பெறுவதற்கு இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயம். அதுக்கப்புறம் வந்து பீச்சுக்கு போகலாம். அந்த நில ஒளியை பார்க்கறதே, அந்த முழு நிலவை பார்த்தாலே நம்ம மனசுக்கு இதமாக இருக்கும். அந்த நீர்நிலைகள்லாம் அந்த காலத்துலலாம் பெண்கள்லாம் கூடி ஆட்டம் பாட்டம் பாடி கொண்டாடுவாங்க. கலந்த சாத வகைகள்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. நிலாச்சோறு சாப்பிட்றது இதெல்லாம் வந்து இந்த காரணத்துக்காக தான் அப்போவே வகுக்கப்பட்டது. சரிங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால சுக்கிரனுடைய அருள் நிறைந்த ஒரு நாள். இந்த ஒரு வழிபாட்டை இன்றைக்கி நீங்கள் தூங்கத்துக்குள்ளார செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் எல்லாமே அகலும். நல்ல ஒரு பண வரவு அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து சுகபோக வாழ்க்கைக்கெல்லாம் சொந்தக்காரர், ராஜ போகங்களை அள்ளித்தரக்கூடியவர். கப்பல் மாதிரி ஒரு வீடு, 2-3 காரு, வேலை செய்யறதுக்கு 10 ஆள் அப்படின்னு வாழறவங்க எல்லாருமே சுக்கிரனோட அருளை பெற்றவர்கள் தான். அழகுணர்ச்சி அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். போடுற ட்ரெஸ்ஸு எல்லாம் பிராண்டடான ஷர்ட்ஸு, ஹை காஸ்ட்லியாக இருக்க அதை தான் அவங்க பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் பிறரை எளிதில் வசீகரிக்கக்கூடிய ஒரு முக அழகு, சிரிப்பு, இது எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும். அதனால தான் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரனுடைய அருள் பெறுவதற்கு என்னென்ன எளிமையான விஷயங்கள் நம்ம வீட்டில் இருந்தபடியே செய்யலாம் அப்படின்னு பல பதிவுகளை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். சுக்கிரனுக்குரிய சின்னம் என்ன, அவருக்குரிய எண் என்ன, அதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு நம்மளுடைய பழைய பதிவுகளை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். சரி, இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்? இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பூஜை அறைக்கு போயிட்டு செய்யணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் வீட்டுக்கு ஒரு நபர் செய்தாலே போதுமானது. ஆணும் செய்யலாம் அல்லது பெண்ணும் செய்யலாம். யாராவது ஒருத்தவங்க உங்கள் வீட்டோட முன்னேற்றத்தை மனதில் கொண்டு இதை நீங்கள் செஞ்சாலே போதும். சில பொருள்களை ஒன்றாக சேர்த்து உங்களுடைய ரைட் ஹேண்ட்
இந்த சில பொருள்களை வைத்து நல்லா வேண்டிக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் போயிட்டு இந்த பொருள்களை உங்கள் பீரோவில் நீங்கள் வைக்கலாம். பீரோ இல்லைன்னா நீங்கள் எங்கே பணம் வைத்து பரிவர்த்தனை செய்வீர்களோ, எங்கே வச்சு எங்கே எடுப்பீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இந்த பொருளை வைக்கலாம். நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப நாளாக ஒரு பொருளை வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் எப்போ வச்சுன்னு மறந்துட்டீங்கன்னா அந்த பொருள்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. கால் படாத இடத்துல அதெல்லாம் போட்டுடுங்க. நம்ம பொருள்களை வைத்தால் மட்டும் போதாது, அதை நம்ம பார்க்கும் பொழுதெல்லாம் நம்ம என்ன காரணத்திற்காக நம்ம அந்த பொருளை வச்சுருக்கிறோமோ அது சீக்கிரம் நிறைவேறணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம கோரிக்கையாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கும்போது தான் அது வந்து நிறைவேறும். ஸோ இப்போ வந்து நான் ஒரு அகல்ல பச்சரிசியை வந்து நான் எடுத்திருக்கிறேன். ஸோ நீங்களும் அதை மாதிரி பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இது கூட ஏதாவது ஒரு நாணயம் நீங்கள் வையுங்க. வச்சுட்டு இதற்கு மேலே நம்ம வைக்கக்கூடிய மூன்றாவது பொருள் தான் மிக மிக முக்கியமான ஒரு பொருள். இதனோட நீங்கள் இந்த வெட்டி வேரை நீங்கள் வையுங்க. வச்சுட்டு யாசகம் கேட்பது போல் இந்த பொருளை உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு சந்திரனை பார்த்து மனதார பிரார்த்தனை செய்யுங்க. எந்த விதமான பொருளாதார நெருக்கடிகளும் வறுமையும் எங்களை இந்த வருடம் அண்டக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. எப்படி பௌர்ணமியில் நிலவு முழு ஒளியோடு மிக அழகாக வானத்தில் பிரகாசமாக இருக்கின்றதோ அதுபோல் நம்முடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. இதை வந்து ஒவ்வொரு மாதம் பௌர்ணமியிலும் நம்ம மாற்றிடலாம். இப்போ அரிசியை வந்து நீங்கள் அடுத்த மாதம் பௌர்ணமியில் பறவைகளுக்கு வச்சிடலாம். காசு அப்படியே இருக்கட்டும். வெட்டி வேரில் வாசனை போயிடுச்சுன்னா அதை எடுத்து நம்ம கால் படாத இடத்துல போட்டுட்டு புதுதாக வெட்டி வேரை வந்து நம்ம வைக்கணும்.
இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த 3 பொருள்களை ஒன்றாக சேர்த்து வைக்கும் பொழுது அளவில்லாத பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். சிம்பிளான ஒரு விஷயம்தான். இப்போ நிறைய பேர் வெட்டி வேர் என்கிட்ட இல்லை, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரிசியையும் நீங்கள் நாணயத்தையும் இன்றைக்கி வச்சுடுங்க. வெட்டி வேரை எவ்வளோ சீக்கிரம் வாங்கிட்டு வந்து வைக்க முடியுமோ வாங்கிட்டு வந்து நீங்கள் இந்த 2 பொருளோடையும் வையுங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதுங்க. பீரோவில் வையுங்க அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்கிறோம். பட் பீரோ எந்த திசையில் வைக்கணும் அப்படின்ட்டு பல பதிவுகளில் நிறைய பேர் கேட்குறீங்க. உங்கள் வீட்டோட தென்மேற்கு சவுத் வெஸ்ட்டு மூலை தான் என்ன மூலை அப்படின்னு சொல்லுவாங்கன்னா குபேர மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் நீங்கள் வைக்கணும். வெயிட்டான பொருள்களெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டோட சவுத் வெஸ்ட்டில் தான் வைக்கணும். அங்கே தான் மாஸ்டர் பெட்ரூமும் இருக்கணும். இப்போ உங்கள் வீட்டில் வயதானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பெட்ரூம் அங்கே இருக்கக்கூடாது. யார் வந்து அந்த வீட்டில் இப்போது குடும்பத் தலைவர் தலைவி சம்பாதிக்கிற நிலைமையில் இருக்கிறாங்களோ அவங்களுடைய பெட்ரூம் தான் அந்த சவுத் வெஸ்ட் கார்னரில் இருக்கணும். அந்த கார்னர்லேயும் நம்ம வந்து வெயிட்டான பொருள், நல்ல ஸ்டீல் பீரோ, மர பீரோ, தேக்கு பீரோ அதெல்லாம் நம்ம வச்சு அதுக்குள்ளார இப்படிப்பட்ட பொருளை நாம் பீரோக்குள்ளாரியோ அல்லது மேலே வைக்கும்பொழுது நிச்சயமாக நல்ல ஒரு பணவசியம் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த இடத்துல வந்து நம்ம காலியாகவே விடக்கூடாது அந்த சவுத் வெஸ்ட்டு கார்னரை வந்து. இல்லைன்னா அது டெமன் கார்னர் அப்படின்வாங்க. அப்படி நம்ம எம்டியாக விட்டுட்டோன்னா அந்த அந்த இடத்துல கெட்ட சக்திகள்லாம் வந்து ஆக்கிரமிக்கும். அப்படிங்கிறதால தான் அந்த இடத்துல வெயிட்டான பொருளை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்களும் அங்கேயே வையுங்க. நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அங்கே தான் உங்கள் பீரோ இருக்கணும். இல்லை அங்கே பணம் வைக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஏற்பாடை நீங்கள் செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.